ப்ரூவ் பண்ணுற வரைக்கும், அந்த காலதாமதம் வரைக்கும் உங்களுக்கு டைம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் என்ன பண்ணுவாங்க, ஒரு நீங்கள் வந்து வாத்தியார் சார், அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ரெண்டு பேரும் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் சார். நீங்கள் ரெண்டு பேரும் கற்பனை பண்ணிக்கோங்க, நீங்கள் ரெண்டாவது பையன், அவரும் ரெண்டாவது பையன். கருப்பு சட்டை போட்டிருக்கிறாரு, கொஞ்சம் மோசமான ஆள், ரைட்டா? சும்மா சும்மா விழாலே குத்துவீங்க. என்னது கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் குத்த மாட்டீங்க. ப்ரூஸ்லி படம் பார்த்துட்டு வந்து ஃபுல் குத்து குத்துன்னு குத்துவீங்க. பாத்ரூம் போகிற இடத்துல விழாவில் டமால்னு குத்திட்டீங்க, ஓன்னு அழுகுறான். கம்ப்ளைண்ட் வந்து பண்ணுறான், அடிச்சிட்டான் சார் அப்படின்னு சொல்கிறான். அவர் என்ன பண்ணார்? கம்ப்ளைண்ட் தான் பண்ணார். என்ன பண்ணார்? அடிச்சுட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ணார். நீங்கள் என்ன சொல்லணும்?
அடிக்கல.
அடிக்கல, அதை மட்டும் தானே சொல்லணும். நீங்கள் என்ன தெரியுமா சொல்லுவீங்க? பக்கத்தில் இருக்கிற ராஜேஸ்வர் சாரை கேட்டு பாருங்க சார், பாத்ரூம் வெளியே நின்று அவங்கள கேட்டு பாருங்க சார், அடிக்கலன்னு சொல்லுவாங்க சார். இவங்களை கேட்டு பாருங்க சார், அவன் தான் சார் முந்தின வாட்டி என்னை திட்டினான் சார், இவன் தான் சார்ட்டு. இந்த பாயிண்ட்டை தவிர மீதி பாயிண்ட் எல்லாம் உங்களை ஜஸ்டிஃபை பண்ண சொல்கிறீங்க. என்னது? அதுக்கு பேர் தான் ஃபேக்ட் ப்ரொபண்டா. அதுக்கு பேர் தான் ரைட்டா? இது உங்கள் இடம் தான், இந்த பத்திரப்படி எங்கள் இடம், பத்திரம் வச்சுட்டீங்க எங்கள் இடம், பத்திரம் இப்போ இல்லை, என் இடம்தான். ஏனென்றால் பக்கத்து வீட்டுக்காரர் அவரோட பத்திரத்தில் என் இடம்னு அவர் எழுதியிருக்காரு. நீங்கள் பாயிண்ட் சொல்கிறீங்க, உன் இடம்னு நீ நிரூபிக்கல, உங்கள்கிட்ட ஸ்ட்ரெயிட்டு ப்ரூஃப் இல்லை. வேணுமான்றால் இந்த கிராமத்தில் உள்ள ஐம்பது ஆண்டுகளாக அனுபவித்து வருகிறேன். இந்த கிராமத்தில் வந்து யாரை கேட்டாலும் சொல்லுவார்கள். சொல்கிறேன், என்கிட்ட வந்து ஒருத்தர் இங்கே யா தெரு முழுக்க கேட்டு பாருங்க சார், யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ரைட்டா? இதெல்லாம் என்னென்னா ஃபேக்ட் ப்ரொபண்டா. என்னது? ஸ்ட்ரெயிட் ஃபேக்ட் கிடையாது. ஒரு ஃபேக்டை நிரூபிப்பதற்காக சப்ப கட்டு கட்டிட்டு வரீங்க. பிளைண்டில் சப்ப கட்டு இருக்கக்கூடாது. பிளைண்ட் ஏன் புரியல அதிகாரிக்கு? நேராக பாயிண்ட் இல்லை. என்னது? ஏன்னா சப்ப கட்டுறீங்க. சப்ப கட்டும்போது என்ன சொல்கிறீங்க? உங்கள் மனசில் இருக்கிற வலியெல்லாம் அதில் எழுதுறீங்க. நான் நூறு வாட்டி போனேன், இந்த ஆஃபீஸர் இல்லைன்ட்டாரு, அந்த ஆஃபீஸர்கிட்ட போ, அதெல்லாம் தேவையே இல்லையா? படிக்கிறவனுக்கு பாயிண்ட் புரியணும்ல. உங்களோட இதெல்லாம் சொல்லி சொல்ல தேவையில்ல. அப்போது ஃபேக்ட்டை சுற்றி இருக்கிற ப்ரொபண்டாவை எடுத்துடணும். என்னது ஃபேக்டை? கூகுளில் அடிக்கணும் ஃபேக்ட் ப்ரொபண்டானா என்னென்னு. நான் தண்ணி கொடுக்கணும். அப்போ ஒரு டிராஃப்ட் எழுதும் போது அதுக்கப்புறம் ஃபேக்ட் ப்ரொபன்ஷியான்னு இருக்குது, ரெண்டு இருக்குது. தொண்டை பிடிக்குது.
Fact propaganda.
Propaganda இல்லை, ப்ரொபண்டா.
என்ன வருது?
சட்டத்தில் ஃபேக்ட் ப்ரொவண்டா என்பது ஒரு கூற்று அல்லது பாதுகாப்பில் வெற்றி பெற ஒரு தரப்பினர் நிரூபிக்க வேண்டிய முக்கிய உண்மைகளைக் குறிக்கிறது. அவை உரிமைகோரல் அல்லது பாதுகாப்பை அடிப்படையாகக் கொண்ட முக்கிய உண்மைகளாகும்.
ஆமாம், ஒரு இன்செக்யூரிட்டியில் சொல்லுவாங்க அதை. எப்படின்னா நீங்கள் பாருங்கள் சார், இப்போ நம்ம அண்ணன் சொல்லுவார், எனக்கு பத்திரம் இருக்குது சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேயே நான் லீஸுக்கு வச்சுருக்கேன் சார், இது ஏன் இடம் தான் சார். பாயிண்ட் சொல்கிறீங்க இல்லையா? நீங்கள் கிரைய உங்கள் சொத்துனா கிரைய வாங்கின பத்திரங்க இல்லை சார், நான் அனு நான் வந்து அடமானம் போட்ட பத்திரம் இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடாது. டைரக்ட் ஃபேக்ட் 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 ப்ரொபண்டா, ரைட்டுங்களா? ஆனால் மனு எழுதும் பொழுது கஸ்டமர் வந்து எல்லாம் க என்கிட்ட உங்ககிட்டயும் இல்லை நீங்களும் எழுதும்போது ஆவணத்தை கச்சா முச்சான்னு வச்சுருப்பீங்க. என்னது டாக்குமெண்ட் ஆர்டராக இருக்காது, அப்படியே வருவான். இந்த பாருங்க, அங்கே ஒரு பை இருக்குது, இங்கே ஒரு பை இங்கே இருக்குது, கச்சா முச்சான்னு பேப்பர் இருக்கும், ஒரு லிஸ்ட் இருக்காது, ஒரு ஆர்டர் இருக்காது, என்னது எதுவுமே இருக்காது. அதை ஆர்டராக வச்சு இதில் எது ஃபேக்ட்டுக்கு யூஸ் ஆகும், எது பின்னாடி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி டிஃப்ரெண்ட் நம்மளை கொன்றுவான், அதை அப்புறமா எடுத்து வைப்போம், இதெல்லாம் தெரியாது. இதுதான் முதல்ல ஒரு மனு எழுதுறதுல தெரியணும். என்னது அதுக்கப்புறம் தான் ஃபேக்ட் எழுதணும். எனக்கும் மனு எழுத தெரியும் அப்படின்னு அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஒரு கடிதம், நான் எழுதுவது என்னவென்றால் என் பட்டால தவறு அப்படிலாம் எழுதக்கூடாது. லெட்டர் எழுதக்கூடாது சார். அது வந்து மேல்முறையீட்டு வழக்கு. என்னது மேல்முறையீட்டு வழக்கு. இப்போ இப்போ அந்த ஃபேக்டை எழுதி இதை நீங்கள் அனுப்புனா அதுக்கான மரியாதையே வேறு, அதுக்கான வேலையே வேறு. இப்போ நம்ம ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, மேல்முறையீட்டு வழக்குன்னு மென்ஷன் பண்ணுறது கிடையாது. பட்டா கோரி விண்ணப்பம். என்னது பட்டா ஏற்கனவே வேற ஒருத்தன் பேரில் இருக்கு. பட்டா கோருதல்னா புறம்போக்கு நிலத்துக்கு தான் பட்டா கோர முடியும். பட்டா பெயர் மாற்றம்னா ஏற்கனவே ஒருத்தன் பேரில் இருக்குது, நீங்கள் கிரையம் வாங்கியிருப்பீங்க, பெயர் மாற்றம் கோரி விண்ணப்பம், பெயர் மாற்றம் கோரி விண்ணப்பம், பட்டா கோரி விண்ணப்பம், அது புறம்போக்கு நிலம் பட்டா கோரி விண்ணப்பம். பட்டாவில் பிழை திருத்தி கொடுங்கன்றீங்க, பட்டா மேல்முறையீட்டு வழக்கு குடிக்கவே இல்லை, ரைட்டுங்களா? அந்த அந்த லெட்டரோட அந்த ஹெட்டிங்கே வேறு, ஒவ்வொன்றும் வேறு வேறு இனம், என்னது ஒவ்வொன்றும் வேறு வேறு கிளாசிஃபிகேஷன், ரைட்டுங்களா? நிறைய பேர் யூடிஆர் வழக்குக்கு பட்டா கோரி மனு, என்னது பட்டா கோரி மனு அப்படின்னு சொல்லி கலெக்டருக்கு போடுறாங்க. கலெக்டர் இதனை உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி வட்டாட்சியருக்கு போடுறார். யூடிஆரில் ராஜாராம் பெயர் இருப்பதால் ரகுராம் பெயர் உங்கள் பெயர் தற்பொழுது பட்டா தர முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலமைச்சருக்கு அனுப்புகிறாங்க, ஜனாதிபதிக்கு அனுப்புகிறாங்க, ஒருத்தர் ஆளுநருக்கு போட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. ரைட்டா சொல்ல வர்றது சார்?
ப்ரேயரை கரெக்டாக வைங்க சார். குறைதீர் என்பது வேறு, மேல்முறையீடு என்பது வேறு. என்னது? குறைதீர் என்பது வேறு, மேல்முறையீடு என்பது வேறு. மேல்முறையீட்டு மனுக்களை எல்லாம் குறைதீர் மனுக்களாகவே எல்லா ஊர்லேயும் கொடுத்துட்டு ரைட்டா, அதுக்கப்புறம் கீழே ரிப்போர்ட் வந்து விஓஆர்ஐக்கு ஃபார்வர்ட் ஆகிடும். செய்ய முடியாதுன்னு அந்த குறைதீர் மனுவை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நான் எத்தனை வாட்டி மனு கொடுக்குறேன் சார்? எங்கேயா மனு கொடுக்குறேன்? அப்பீல் போட்டு நம்பர் பண்ணியா? என்னது அப்பீல் போட்டு நாகாயன் வாங்கு. நீ கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் போட்டுட்டு உக்காந்துருந்தா என்ன அர்த்தம்? அது ஏதோ குழால தண்ணி வரல, ஏதோ இது வரல, ஏதோ குறைய தீர்க்கிற மனுன்னா அதை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. என் மனு விசாரிக்கப்படலை, அப்பீல் வழக்க கொடுத்துட்டீங்க, அப்பீல் வழக்க நான் கொடுத்துட்டேன், நூற்றி ஐம்பது நாளாக கொடு, நான் நினைவூட்டலும் போட்டுட்டேன், ஆனால் விசாரிக்கலை, விசாரிக்க சொல்லுங்க சார் அப்படின்னு குறைதீர் மனு கொடுக்கலாம். விசாரிக்க சொல்லுங்க, அதை வந்து நகர்த்துங்க, அதுக்கு சொல்லலாம். பட்டா கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்கிறது? விசாரணை நடக்கணும். அப்போது மனுக்கள் தவறுதலாக போகுது மாவட்டம் முழுக்க, எல்லா மாவட்டத்துலேயும். அப்போ வட்டாட்சியர் ஆஃபீஸில் யூடிஆர் கரெக்ஷனுக்கு குறைதீர் மனு வருது, கோட்டாட்சியர் ஆஃபீஸில் குறைதீர் மனு வருது. அப்போ அவங்களுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு குறைதீர் மனுக்கள் வருவதையெல்லாம் மேல்முறையீட்டு மனுக்களாக டிஆர்ஓவுக்கு அனுப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. என்னது? டிஆர்ஓவுக்கு அனுப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அனுப்புறதுல கீழே ஃபார்வர்டு பண்ணி க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்போது அப்படி நடக்கின்ற பட்சத்தில் தான் நான் தேவைப்பட்டால் நில நிர்வாக ஆணையர் வரைக்கும் போங்க, நேராக டாப்புக்கு போங்க, தபால் அனுப்புங்க, அக்னாலஜ்மெண்ட் வந்துட்டோம், நேராக போய் தபால் கிளர்க்கு கிட்ட நம்பர் பண்ண சொல்லுங்கள், நம்பர் வாங்குங்க அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ தான் அந்த முறை வந்து சரியாக வரும், இல்லாட்டி வராது உங்களுக்கு. அப்போ கிளாரிட்டி புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனுனா ஒரு மனுனா ஒரு மனு எழுதுறதுக்கு ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, முதல்ல வந்து அது வந்து மேல்முறையீட்டு மனு, அதற்கு முந்தைய பழைய ரெவன்யூ ரெக்கார்டு உங்கள் கையில் இருக்கணும், ரைட்டுங்களா? அதோட கிளாசிஃபிகேஷன், ஆளு பெயர் பரப்பு பிரச்சனையா, நிலவகை புறம்போக்கு பட்டா அனாதீனம் ஃபாரஸ்ட்டு நீர்நிலை பிரச்சனையா, கிளாசிஃபிகேஷன் சேஞ்சா, உங்களுக்குள்ளே இருக்கிற தனிப்பட்ட சேஞ்சா, அதை நீங்கள் ஃபேக்டை பார்த்து தேவைப்பட்டால் லிமிட்டேஷனை கட் பண்ணக்கூடாது என்பதற்காக ஆணையரிடமிருந்து வர்றது நல்லது, ஃபாலோ பண்ணுறது நல்லது அப்படின்னு பார்த்துக்கணும். பிளைண்டு எழுதும் பொழுது முழுமையாக வாதி பிரதிவாதி முகவரி போட்டு நீதிமன்ற பிளைண்டு போல் நீங்கள் எழுதணும். ஏன்னா நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு பேராகிராஃபையும் அவர்கள் எவிடன்ஸ் ஆக்ட் படி ஃபேக்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எழுதணும். என்னது அந்த அவங்களுக்கு அப்போ தான் அந்த மைண்டு வரும். அது ஃபேக்டாக தான் அவன் கன்சிடர் பண்ணணும். அப்புறம் நாளைக்கு மறுத்து எழுதி அறிக்கை எழுதும் போது நம்மளதை மறுத்து தான் அவன் தீர்ப்பு கொடுக்கணும்.
ரைட்டுங்களா சொல்ல வர்றது? அப்போது அது ஃபேக்டாக நீங்கள் எவிடன்ஸ் ஆக்ட் படி ஃபேக்டாக கொண்டு வரணும். எவிடன்ஸ் ஆக்ட் லைனையும் உள்ளே கொண்டு வரணும். என்னது? எவிடன்ஸ் ஆக்ட் லைனையும் உள்ளே கொண்டு வரணும். ஆப்போசிட் பார்ட்டி இதை சொல்லியிருந்தானா அதை அவன் தான் நிரூபிக்க வேண்டும். எவிடன்ஸ் நிரூபிக்கும் சுமை அவரிடம் உள்ளதுன்னு ஒரு வார்த்தை போட்டாலே அவங்களுக்கு புரிஞ்சிடும், அவங்க பாயிண்டாக வராங்க. நாளைக்கு இதுவே ரிட்டுக்கு போயிடும். ரிட்டுக்கு வேறு வழக்கே தேவையில்லை, இது அப்படியே தூக்கிட்டு போனால் ரிட்டு கோர்ட்டுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மனு எழுதுறேன்னு ஆயிடுச்சுன்னா வட்டாட்சியருக்கு ஒரு மனு, கலெக்டருக்கு ஒரு மனு, கோர்ட்டுக்கு ஒரு மனுலாம் கிடையாது, ஒரே மனு தான். ரைட்டா? ஒன்ஸ் டெல்லி வரைக்கும் பேசுகிற மனு அதுக்கு பேர் என்னது தெரியல. டெல்லியிலலாம் கூப்பிட்டு நேரடியெல்லாம் விசாரிக்க மாட்டாங்க. டெல்லியில் கூப்பிட்டு மூணுலாம் என்ன பண்ணிட்டாங்க, கீழ்கோர்ட்டில் நீ என்ன பேப்பர் கொடுத்த, அவங்க என்ன பேப்பர் கொடுத்த, அவன் நீ என்னென்ன மொதல் மனு கொடுத்த, அவங்க என்ன விசாரித்தாங்க, இதை தான் அவன் செக் பண்ணிட்டு அவன் எஸ்எல்பி பண்ணி அனுப்பிடுவாங்க. அதனால தான் டெல்லி வரைக்கும் பேசணும். ஏன்ற மனு என்னது மனு என்ன பண்ணணும்? நீங்கள் போடுற மனு டெல்லி வரைக்கும் பேசணும் என்ன அர்த்தம்? சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் பேசணும். அப் அந்த அளவுக்கு ரெடி பண்ணி ஃபார்மில் போனால் தான் அந்த வேலை நடக்கும். அப்போ மனுவை நீங்கள் எழுதுறதுக்கு ஃபேக்ட் ப்ரொபாண்டா முதல்ல எழுதிருங்க ரஃப்பில் உங்கள் பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து ப்ரொபண்டாவை எடுத்துகிட்டு பாயிண்ட் வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எவிடன்ஸ் பண்ணி நீங்கள் செய்யணும். கிட்டத்தட்ட ஒரு மனு எழுத ஒரு மாதம் ஆகுது சார். என்னது ஒரு நாற்பது பாயிண்ட் இருக்கிறவருக்கு அஞ்சு பாயிண்ட்டை விட்ருங்க, ஒரு நாற்பது பாயிண்ட் எழுத வேண்டிய மனுக்குன்னா ஒரு வருஷம் ஆகும், ஒரு மாதம் ஆகும். ரெண்டே நாளில் எழுதி முடிச்சு அப்ளை பண்ணிட்டு வந்து நிற்கிறான் என்கிட்ட. நான் வச்சுக்கிட்டு இருக்கேன் ஒரு வாரமாக பையில போட்டேன்றான். போட்ட வேகத்தில் திரும்பி வந்துடும். என்னது போட்ட வேகத்தில் திரும்பி வந்துடும். அப்போ புரிஞ்சுக்கிட்டு ஒரு மனு எழுதுறது முறை, இதுதான் முறை. இப்போது இதில் யூடிஆரை பற்றி பேசிட்டேன், செட்டில்மெண்ட்டை பற்றி பேசணும். இதில் என்ன பண்ணோம்? செட்டில்மெண்ட்டை பற்றி பேசணும். இந்த யூடிஆர் மனு அப்படியே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்கு ஒரு three minutes break, water break. அதுக்கப்புறம் நான் செட்டில்மெண்ட்டை பற்றி பேசி முடிச்சிடுவோம். பத்தே நிமிஷம் தான் டிஸ்கஸ் பண்ணுங்க. என்ன பேசணும் என்ன புரிஞ்சுதோ அப்படியே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் பேசுகிறது உங்களுக்கு புரிதல், எனக்கு கொஞ்சம் பிரேக். கேமரா ஓடுதா? எதுவும் கட் பண்ணுங்க. ஆஃபீஸில் இதையும் சேர்த்து போட்டுருவாங்க யூடியூப்பில்.